இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா 2025 பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னென்ன கேள்வி வந்துச்சு அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூலையும் கேட்டுருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மட்டும் இது வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டால் போதாது, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்களா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் வந்து பார்த்திங்கன்னா இனி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
இந்த நேர்காணலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் ஜூன் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 10ங்கிறது இன்னும் 15 20 இந்த மாதிரி கூட போகலாம். நிறைய மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிளாக்கில் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கால் லெட்டரில் வரலன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்குலாம் போது ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா எண்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் வந்து பார்த்திங்கன்னா டைம் ஸ்லாட் வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 5 மணி இருக்கும். ரெண்டு ஸ்லாட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 1 வரைக்கும், 2லேருந்து வந்து பார்த்திங்கன்னா 5 வரைக்கும் ரெண்டு ஸ்லாட் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சொன்னது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இதில் புது அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் வந்து பார்த்திங்கன்னா 9 மணிக்கே போயிருந்தா 9:30க்கெலாம் உள்ளே கூப்பிட்றதா சொல்லி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 1 மணி வரைக்கும் டைம் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா 11 மணிக்கு போகலாம், 12 மணிக்கு போகலான்னு நிறைய பேர் வந்தாங்களாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் உள்ளே அவங்கெல்லாம் அப்படியே இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் பண்ணி அனுப்பிட்டாங்களாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக போகாதீங்க. அப்படி போனீங்களா ரிஜெக்ட் ஆயிருவீங்க. நீங்கள் 9 மணிக்கு போயிருங்க, 10னா 9 மணிக்கு போயிருங்க. 9:30க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களை உள்ளே கூப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன ப்ராசஸ் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அனுப்புனாங்களா 9 மணிக்கு. 9:30க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டண்டன்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு 9:45க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 10 மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு அனுப்புனாங்களாம். அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் எல்லாமே செக் பண்ணாங்களாம். நீங்கள் கொடுத்துக்குரிய அப்ளிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நகல் கொடுத்துருப்பீங்க. அந்த நகலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ ஒரிஜினல் கொண்டு வரீங்க, அந்த நகலை டாக்குமெண்ட் நம்பர் எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணாங்களாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெருசு இதெல்லாம் இல்லை, அந்த டாக்குமெண்ட் நம்பர் மட்டும் வெரிஃபிகேஷன் பண்ணாங்களாம். ஒரிஜினல் உங்களுக்கு தான். நான் அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலேஜ் படிச்சுட்டு மார்க் ஷீட்டு டிசி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் இருக்கும். அந்த டைமில் அப்படி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் நகரில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸ் ஷீட் வாங்கிட்டு போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட்னு சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறாங்களா இல்லையான்னு தெரில. அப்படி யாராவது கொண்டு போயே வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி யாராவது அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் வந்து பார்த்திங்கன்னா சுய விவரம் கேட்டாங்களாம். இந்த சுய விவரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேர், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கேருந்து வரீங்க, உங்களுடைய ஃபேமிலி என்ன, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இருக்குதா இல்லையா, இந்த மாதிரி கேட்டாங்களாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுவாங்களா, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைக் ஓட்ட தெரியுமா, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டாங்களாம்.
அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தாய்ப்பாலுக்கு மற்றொரு பெயர் என்னன்னு சொல்லி கேட்டாங்களாம். குழந்தை பிறந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய தாய்ப்பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்றொரு பெயர் என்னன்னு சொல்லி கேட்டாங்களா. இந்த கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆன்சர் தெரியல. ஒரு குறைவான நபர் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொன்னாங்களாம். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா சீமல்னு சொல்லுவோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு கொடுக்கக்கூடியது மற்றொரு பெயர்னு சொல்லலாம். தாய்ப்பாலுக்கு மற்றொரு பெயர் சீமல்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியாது, இப்போ தெரிஞ்சுக்குங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்டாங்களா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன உணவு கொடுக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரியல. இதுக்கு என்ன ஆகும்னா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அரசுக்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துக்கு குறைபாட்டுக்கு பிஸ்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வரதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ஊட்டச்சத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடிய பிஸ்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து தயாரித்து இதுக்குன்னு தனியாக தயாரித்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அந்தந்த அங்கன்வாடி மையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புகிறாங்க. குறைபாடு உள்ள இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, கர்ப்பிணி பெண்கள், இளம் வயசு பெண்கள், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 14 வயசுக்குள்ள இருக்கிற பெண்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கெட் கொடுக்கறதா சொல்றாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா முதல் குழந்தைக்கும் இரண்டாம் குழந்தைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டு இடைவேளை இருக்குன்னு சொல்லி கேட்டாங்களாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மளுடைய WHO, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கானிஸ், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா 1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஒரு குழந்தை பெற்று எடுத்துட்டா அடுத்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.5லேருந்து 2 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கேப் விட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பெற்று எடுத்துக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுடைய இப்போ சுகாதாரம், தமிழ்நாடு சுகாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தை பிறக்கும்போது நிறைய பிளட் இதில் லாஸ் ஆகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு காரணம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா இந்த பிறந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா முதல் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு எடுத்துக்கிறது, அவங்க வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வேலைலாம் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டாங்களாம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குழந்தைங்க ரெடி பண்ணலாம்னு சொல்லி நம்மளுடைய தமிழ்நாடு சுகாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லணும். அங்கன்வாடி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய உணவு என்னன்னு சொல்லி கேட்டாங்களா. முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா சத்து மாவு. இந்த சத்து மாவு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இது சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 3 முட்டை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே கொடுத்து விட்டுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2லேருந்து 5 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அங்கன்வாடிக்கு வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 3 முட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதா சொல்லி கொடுத்துறாங்க. அந்த 3 முட்டை வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 3 முட்டை கொடுக்கறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், பருப்பு சாதம், புளி சாதம், கலவை சாதம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாய் சேவை பெட்டகன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபாய் மதிப்புள்ள பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருள் இருக்குன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. இந்த இன்டர்வியூல கேட்கல, இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சிங்க. அதில் எந்தெந்த பொருள் கொடுப்பாங்கன்னா ஹெல்த்தாக இருக்கிற கொடுக்குற பேரிச்சம்பழம் கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹார்லிக்ஸு, நெய், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இது இருக்குது. ஒரு சில பொருளாக இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இது தெரிஞ்சுக்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி கூட தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எடை வந்து பார்த்தீங்கன்னா கூடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா எடை கூடலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ, வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ ஏறலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிலோ ஏறலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை வளர வளர வந்து பார்த்தீங்கன்னா எடை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டே போகும். 9வது மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எடை கூறும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா எடை கூறாது. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி மையத்தோட டைமிங் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9லேருந்து 3:30 வரைக்கும் தான் டைமிங்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்டில் 9 மணிலேருந்து 3:30 வரைக்கும் தான் டைமு. அந்த 3:30 வரைக்கும் 9லேருந்து 12 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி சொல்லிக் கொடுக்கறது, அந்த சார்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொம்மைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கற்பிப்பது இதெல்லாம் நடக்கும். அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்து மாவு, கொழுக்கட்டை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 9லேருந்து 12 மணிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. பிரேக்கு இதெல்லாம் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 12லேருந்து 1 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உணவு கொடுத்தல். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட வைப்பாங்க. இந்த சாப்பிட வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீச்சரும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி உதவியாளர் 2 பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை சாப்பிட வைப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 3 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா தூங்க வைப்பாங்க. குழந்தைங்க தூங்க வச்சுட்டு ஒரு சில குழந்தைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தூங்காது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விளையாடிட்டு இருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா பார்த்துக்கணும், வேறு ஏதாவது பண்ணுறாங்களான்னு. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 3லேருந்து 3:30 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட வைக்கணும். விளையாட வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பாதுகாப்பாக விளையாட வைக்கணும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அடிபடும் பண்ணும், சண்டை போடுவாங்க பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்து விளையாட வைக்கணும். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி வேலையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்தாச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி அங்கன்வாடியில் எந்த மாதிரி வேலை இருக்குன்னு சொல்லி கேட்டாங்களாம். நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ இருக்குது, அது பார்க்காதீங்க, நான் சொல்லிடுறேன். சின்ன சரி வந்து பார்த்தீங்கன்னா வருகை பதிவேடு குழந்தையா இருக்கட்டும், அங்கன்வாடி உதவியாளராக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ண, குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கற்பிப்பது கல்வி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லிக் கொடுக்கணும், நல்ல ஒழுக்கம் இருந்தலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து நிறைந்த உணவு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். ஏதாவது ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகள் இருந்தால் மேலதிகாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு தெரிவித்து அவங்களுக்கு மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த ஊட்டச்சத்து நிறைந்த பிஸ்கெட் இதெல்லாம் வரும், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்கணும், புரியாத குழந்தைகளுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு சொல்லிக் கொடுத்தது, குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு சொல்லிக் கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து ஆரோக்கியம் அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணணும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி டீச்சரோட வேலைன்னு சொல்லி நீங்கள் ஆன்சராக கொடுக்கலாம். இந்த கொஸ்டின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 20/5/2025 கேட்கப்பட்டது. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா 21/5/2025 வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் இருக்குது, எந்த மாதிரி கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறேன். அதுக்குள்ள நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.